வணக்கம் அன்பே சிவம்.
வணக்கம்.
நான் ஆத்ம சித்த தவஞானி காஞ்சனாமா. ஏதோ கேள்விகள் கேட்கணும்னு சொன்னீங்க, தாராளமாக கேட்கலாம்.
ம். ஆன்மீகம்னா அதுல இருந்து சொல்லுங்க. ஆன்மீகத்தை பத்தின தகவல்.
ஆன்மீகம் அப்படின்றத நீங்க கேட்குறீங்க. ஆன்மீகம் வந்து பல பேர் பல விஷயங்களை போதிப்பாங்க. ஆன்மீகம் அப்படின்னா அந்த ஆன்மீகம் வந்து ஒரு கொண்டாட்டம் தாங்க. நாம எல்லாரும் கொண்டாட்டம் தான் பிறந்திருக்கோம். ஆன்மீகம் என்பதே கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டத்துக்குரியவங்க தான் ஆணும் பெண்ணும். இந்த பிறப்பே கொண்டாட்டத்துக்குரியதான். அதை கொண்டாடுறது தாங்க ஆன்மீகம். ஆன்மீகத்துல நிறைய பேர் இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. உனக்கு பிடிச்சதை செய்யறது தான் ஆன்மீகம். இந்த ஆன்மா இறைவனை அடையறதுக்கான ஒரு கருவியா இருப்பது தான் ஆன்மீகம். ஆன்மா முழுமை அடைஞ்சிருச்சுன்னா அவன் இந்த குறையே சொல்ல மாட்டான் ஆன்மீகத்தை பத்தி. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க யாருமே. அதனால ஆன்மீகம் என்பது கொண்டாட்டம் தான். நீங்களும் கொண்டாட்டத்துக்குரியவர், நானும் அப்படிதான். சரிங்களா? நாம கொண்டாட தான் வந்திருக்கோம். இதுதான் ஆன்மீகம். அடுத்த கேள்வி கேட்கலாம் நீங்க.
அடுத்தது நான் யார் அப்படின்னு போட்டிருக்கீங்கல்ல, அது சம்பந்தமா சொல்லுங்க.
ம் நான் யார் அப்படின்னும் போது, நான் யார் அப்படின்றத தேடுறது தாங்க நம்ம வேலை.
சரி.
நம்ம சொல்லுவோம், நான் காஞ்சனாமா, நான் ஆத்ம சித்த தவஞானி காஞ்சனா, இவர் ராஜ்குமார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இல்லை, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் ஆ அதுதான் நான்.
அந்த நான்
அந்த நான் யார், அது எங்கே போய் சேரும், எங்கேருந்து வந்தோமோ அங்கே போய் சேர்றதுக்கு தான் நான் யார் என்ற இந்த டாப்பிக்கே. சரிங்களா? நான் யார் அப்படின்னு நான் உணர்ந்துட்டாவே நான் போகிற பாதெல்லாம் கரெக்டாக தானே இருக்கும். அப்போது அதுக்கு யார் தேவை? ஒரு குரு தேவை.
ம்.
அப்போது குரு எங்கேருந்து வருவார்? குரு வந்து வெளியிலேருந்து நிறைய பேர் குருமார்களாக இருப்பாங்க. தினந்தோறும் அனுபவத்தை கொடுக்கக்கூடியவங்க குரு. நம்மளை வந்து துன்பத்துக்கு ஆளாக்குனவங்களும் குரு தான், இன்பத்துக்கு ஆளாக்குனவங்களும் குரு தான். ஆனால் நம்ம மனம்தான் ஒரு குருவா செயல்படுது. மனமே குரு அப்படின்னு சொல்றோம். அந்த மனது எப்போ குருவா மாறும் தெரியுமா? நாம மனதை செம்மப்படுத்த படுத்த, அதாவது தியானம் பண்ணா குருவா மாறலாமா, தவம் பண்ணா குருவா மாறலாமா, அதெல்லாம் கிடையாதுங்க. நான் என்ன செய்யறேனோ அதை பர்ஃபெக்டா மற்றவங்களுக்கு ஒரு இடர்பாடு இல்லாம டிசிப்ளினோட செய்யறேன்னா நான் தான் குரு. அப்போ அந்த மனம் ஒரு குருவா மாறிடுது மாறிடுது.
மாறி.
அதனால அந்த குருவாக கூடிய அந்த மனதை செம்மப்படுத்தணும். அப்போ நான் யாருன்னு தெரிஞ்சிடும். நான் யார், நீங்க யார், எதுக்கு இங்க வந்திருக்கோம், எதுக்கு நம்ம ரெண்டு பேர் பேட்டியில உட்காந்துருக்கோம், இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு என்கிட்ட கேட்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்காரு. அப்போ நீங்க யாருன்னு தெரிஞ்சுப்பீங்கல்ல. ஓ, இவங்கள நான் பேட்டி எடுக்க வந்திருக்கேன், இந்த பேட்டியின் மூலமா பிரபலமாகும், வெளியில போகும், குரு யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க. இதுதாங்க நான் யாருன்றது. அது வந்து கொஞ்சம் கடினம் தான், உணர்றது கடினம், போய்கிட்டே இருக்கும்.
அதை உணர்றதுக்கான வழிமுறைகள் சொல்லுங்க.
வழிமுறைகள், நாம யார், நான் யார் அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுவேன், நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிச்சிருப்பேன். ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், பிள்ளை இல்லாமல் இருக்கும், நிறைய சொத்து சுகத்தெல்லாம் இழந்திருப்பாங்க. அப்போது இதெல்லாம் இழந்துட்டுமே இதெல்லாம் இழந்துட்டுமே அப்படின்னு உட்கார்ந்தா அங்கே நான் யாருன்னு வராது.
உனக்கு இது கொடுக்கப்பட்டது, அதை பறிக்கப்பட்டதும் அந்த இறைவன் தான், கொடுத்ததும் இறைவன் தான், பறிச்சதும் இறைவன் தான், இறைவன் தான்.
பறிச்சதும் அவர்தான்.
அப்போ அங்க நான் யாருன்னு வந்ததுல, நீ எதுக்கு வந்திருக்க? இதெல்லாம் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் அனுபவிக்க, இந்த கர்மா படி இந்த பூலோகத்துக்கு வந்து இந்த துன்பத்தை அனுபவிக்க தான் நீ வந்திருக்க. அப்போ அந்த இடத்துல நான் யாருன்னு நீ உணரணும். உணராம சோகத்திலேயே இருந்தனா அப்ப நான் யாருன்னு எப்படி உணர்றது? அது வந்து கடந்து போயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் பெரிய விஷயமா இறைவன் கொடுப்பார், அதுக்காக காத்து கொண்டிருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் நமக்கு மிராக்கிள் மேஜிக்கல் இறைவன் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இந்த நிமிஷம் கூட நீங்க ரெண்டு பேரும், நாம ரெண்டு பேரும் வந்து பேட்டி எடுக்கிறதுக்கோ நான் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கோ இறைவன் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது எல்லாருக்கும் கிடைக்குமா? கிடைக்காதுங்க.
கரெக்டு.
அதனால நான் யாருன்றதே வந்து உணரத்துக்கான தருணம் வந்து அனுபவங்கள் தான். இந்த அனுபவத்தை கடந்து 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 வரும்போது தான் நான் யாருன்னு நான் தெரிஞ்சுப்பேன். புரியுதுங்களா? இப்போ ஒரு கஷ்டத்துல இருந்து மீண்டு வெளியில வந்துட்டா, அப்பா இந்த கஷ்டம் தீர்ந்துருச்சு, இதை முடிச்சுட்டு நம்ம வெளியில வந்துட்டோம், இப்ப சூப்பரா இருக்கும். உடல் உபாதை கூட அப்படிதான், உடம்பு அப்படியே ஏதோ ஒண்ணு பண்ணும். இப்போ நீங்க கூட சொன்னீங்க எங்கேயோ நான் விழுந்தேன், அப்போ அதுல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க, அது கடந்த காலம் முடிஞ்சிருச்சு. அப்போ நான் திருப்பி வந்து கவனமா இருப்பேன், கவனமான அந்த பாதைக்கு போவேன். அங்க எதனா இருந்ததுன்னா அப்படி வளைச்சு போவேன். இதுதான் நான் யார். உணர்ந்துட்டீங்கல்ல, அப்ப நான் யார் நீங்க போயிடுவீங்க.
அது
இல்லைன்னா அதே இடத்துல நான் இங்க விழுந்தனே, இங்க தானே விழுந்தேன், அது நினைக்கிறது நான் யார் கிடையாது. நீங்க உணர்ந்து அப்படி வளைச்சு போறது, பிளெக்சிபிளா போறதுதான் நான் யாருன்னு நீங்க உணர்ந்துட்டீங்க.
அதை விட்டு வெளியே வர்றது.
இனி அந்த இடத்துக்கு போகும்போது பாதுகாப்பா போவீங்க. அதுதான் உணர்ந்ததுக்கான அர்த்தம்.
அப்புறம் ஆன்மீகத்துக்கான ஒரு புதிய பாதையை சொல்கிறீங்கல்ல, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். நீங்கள் உங்கள் இதுவில் சொல்கிறது.
ஆன்மீக நிச்சயமா ஆன்மீகத்துக்கான புதிய பாதை அப்படின்னா என்னுடைய கோட்பாடு வந்து காமத்திலிருந்து கடவுளை காணலாம். காமம் என்பது இறைவனுக்கும் இருக்குது. பள்ளியற பூஜைன்னு இறைவனுக்கு பண்றான், அப்போ மனிதர்களுக்கு இல்லையா? இல்லையா? இருக்குதுங்க. அதனால காமத்திலிருந்து கடவுளை காண முடியும் எப்படின்றது அது பெரிய சப்ஜெக்ட். அதை நான் பொது வெளியில நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இது ஏதோ உளருது, இந்த அம்மா ஏதோ ஒண்ணு உளருதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால இது தனிப்பட்ட நபருக்கானது. அப்போ தனிப்பட்ட நபர் ஒரு தீட்சை வாங்குறாங்களோ, இந்த காமத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க நேரடியா வந்து என்னை சந்திக்கும் போது நிச்சயமா அதுக்கான புரிதலையும் கொடுப்பேன், அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸையும் நான் அங்க அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுப்பேன். இது ஆனாலும் வந்து இப்ப நம்ம என்ன பண்ணலாம், காமத்திலிருந்து கடவுளை அடைவது அப்படின்றது வந்து ஒரு இறைவனை போய் பார்க்க போறீங்க, ஒரு கோயில்ல போறீங்க, அங்க கடவுளுக்கு வந்து ஆரத்தி காட்டுவாங்க. ஆரத்தி காட்டும்போது என்ன பண்ணுவோம், டக்குன்னு நம்ம கண்ணை மூடிடுவோம். கண்ணை மூடி ஆரத்தி பார்ப்போம், பண்ணக்கூடாது. கண்ணை திறந்து அந்த ஆரத்தியை, அந்த நெருப்பை, அந்த சூடை நம்மளுடைய உள்ள ஏத்தணும், உள்ள இறக்கணும். அதுதான் இறைவன் கிட்ட நம்ம போகக்கூடிய வழி.
இறைவனுக்கான
அதே போலதான் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் அந்யோன்யமா ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு கோயிலுக்கு போய் ரெண்டு பேரும் கண்ணை திறந்து அந்த ஜுவாலையை, அந்த நெருப்பை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேருக்கும் சூடு எழும்பிடும். கணவனுக்கும் சூடு வரும், மனைவிக்கும் சூடு வரும். அப்ப அந்த இடத்துல இறைவனும் நீங்க பாத்துடுறீங்க, உங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த தொடர்பும் வந்துடுது. அப்போ நீங்க இறைவனும் பார்த்துட்டீங்க, உங்களுக்கான சூடும் எழும்பி ரெண்டு பேரும் சரிசனமா வந்துடுறீங்க. இதுதான் காமத்திலிருந்து கடவுளை அடைவது. ஆனா இதுல டீப் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. காமத்திலிருந்து கடவுளை அடைவது என்பது அது டீப் எக்ஸ்பிளனேஷன். அதை வந்து நம்ம பொது வெளியில சொல்ல முடியாது.
சொல்ல
சொன்னா வந்து இது சுலபமா போய் சேர்ந்துரும். சுலபமா போய் சேர்ற விஷயம் இல்லை இது. அதனால இது ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட நபரோ இல்லை என்னுடைய குடிலுக்கு வந்தோ அங்க ஒரு பேச்சிலேயோ அந்த மாதிரி ஒரு தீட்சை கொடுத்தோ அந்த மாதிரி பண்ண முடியும்.
ம்.
அதுதான் காமத்திலிருந்து கடவுளை அடைவது. இதை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க.
<coughs> இந்த
சரிங்களா?
இந்த கான்செப்ட் சொல்றீங்க இல்லையா? இந்த கான்செப்டுக்கு உங்களுக்கு பின் விளைவுகள் ஏதாவது வருதா?
இப்போ நான் ம் இப்போ நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
பொதுமக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஆ.
நீங்க இந்த கான்செப்ட் சொல்லும் போது உங்களுக்கு அது வருதா? அந்த மாதிரி உங்களை யாராவது தப்பா பேசியிருக்காங்களா இல்ல நல்லதா பேசியிருக்காங்களான்னா
ஆ அத கேட்கிறேன். ஆ அது இல்லை. அது எ எதிர் விளைவுகள் எப்படி இருக்குன்றது.
நிச்சயமா வருங்க, நிச்சயமா வருங்க.
நல்லாவா இருக்கா? <laughs>
நிறைய கெட்டது தான் வரும். ஏன் அப்படின்னா என்னுடைய இன்ஸ்டா ஃபேஸ்புக்லலாம் நான் இதை தான் போடுறேன். போடும்போது ஆமா இந்தம்மா பெரிய இதுவா அப்படிலாம் பேசுவாங்க. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா இறைவன் கிட்ட நாம போய் சேர்றதுக்கான யுக்தியே அதுதான், யுக்தியே இதுதான்.
இதுவும் ஒரு வழி.
இதுதான் மெயின் ப்ராசஸ். இதுலதான் நம்ம போய் சேர முடியும். ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டு கோயிலுக்கு போக முடியுமா? போக முடியாது. சந்தோஷமா இருந்தாதான் கோயிலுக்கு போக முடியும்.
ம்.
அப்படியே சண்டை போட்டு போனாலும் திரும்பி வரும்போது சந்தோஷமா வரணும். இதுதான் கான்செப்ட். அப்போ எல்லாரும் பேசுறாங்கன்னா புரிதல் இல்லாம ஞானம் அடையாதவங்க பேசுற பேச்சு தான் அது. ஞானம் அடைஞ்சவங்க யாருமே பேச மாட்டாங்க. இந்த சித்தர்கள் சொன்னது இதுதான், திருமூலர் சொன்னது இதுதான், இதுதான் உண்மை அப்படின்னு அவங்க ஏத்துப்பாங்க. ஒரே விஷயம் தாங்க ராஜ்குமார், எது ஒண்ணுமே நாம ஏத்துக்கிட்டோம், அக்செப்டன்ஸ்ல வந்துட்டோம் அப்படின்னா அவங்க இந்த வழிக்கு வருவாங்க. ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கணும். ஏத்துக்காதவங்க இந்த வீடியோ கூட பார்க்க தேவையில்ல. ஏத்துக்கிறவங்க லட்சம் பேர் பாருங்க, அதுல உங்களுக்கு பயன் இருக்கு. என்ன இதை ஏத்துக்காதவங்க பார்க்காதீங்க, தட்டி விட்டு போயிட்டே இருங்க. அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது.
ஆமா.
வீடியோ கூட நம்ம பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம்னா ஒரு சிலருக்கு தான் இந்த வீடியோ போய் சேரும், ஒரு சிலர் தான் அதை பார்ப்பாங்க. அப்போ அந்த ஆத்மாக்கு இது தேவைப்படுது. அந்த ஆத்மாக்கு நாம ஒரு கருவியா இருந்து அவங்களுக்கு அதை அனுப்புறோம், அவ்வளவுதான். இதுதான் கான்செப்ட். வரும் எதிர்வினை வரும், கெட்டதெல்லாம் பேசுவாங்க.
வரும்.
அதை பத்தி நான் கேர் பண்ணாம நான் ஞானம் அடைஞ்சிட்டேன், என்னோட ஞானத்தை நான் இன்னொருத்தருக்கு கொடுக்கணும். அப்போ எதை பத்தியும் நான் கவலைப்படக்கூடாது, இந்த ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் என் வேலை.
இதெல்லாம் நெறைய சொல்றீங்க. இந்த நிலைக்கு நீங்க எப்படி தன்னை உணர்தல்ன்றதுக்கு வந்தீங்க? ஆரம்பத்திலிருந்து எப்படி இப்போ நிலைமைக்கு வந்திருக்கீங்க?
என்னோட பயணம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பயணம் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. பல ஆண்டாக நான் இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தில் இருக்கிறேன். பயணம் வந்து இப்போ நான் சொன்னேன்ல, யார் நீ அப்படின்னு கேட்கும்போது, யார் நான் அப்படின்னு கேட்கும்போது பல அனுபவங்கள், பல பேர் எனக்கு அனுபவங்கள் கொடுத்தாங்க. அதில் எனக்கு ஞானம் கிடைச்சிது. அதே போல் ஆத்ம சித்த தவ ஞானி அப்படின்னு நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, பல ஆத்மாக்களை உணர்ந்து, அதாவது இறந்த ஆத்மாக்கள் பல ஆத்மாக்களை நான் உணர்ந்திருக்கிறேன். அவங்க என்னோட பேசுவாங்க, அதாவது சூட்சம ரூபத்தில் ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் பேசுவாங்க. அப்போது நான் அதை உணர்ந்தேன். அப்போது ஆத்மா என் ஆத்மா உணர்ந்து அவங்க ஆத்மா உணர்ந்தேன். சித்தம் சித்தம் தெளிஞ்சிட்டேன். நான் யாருன்னு உணர்ந்துட்டேன். நான் இதுக்கு தான் வந்திருக்கேன் இந்த பூலோகத்துக்கு. இந்த பூலோகத்தில் நிறைய பேருக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த சித்தத்தை இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. அப்போ சித்தம் அடைஞ்சிட்டேன். நான் வந்து இப்படியா அப்படியானா இல்லை, நான் சித்தம் அடைஞ்சு ஞானம் பெற்றுட்டேன். இப்போ ஞானம் எதற்காக எப்படி கிடைச்சது? பல பேர் கொடுத்த அனுபவங்கள், பல சித்தர்கள் கொடுத்த அனுபவங்கள், பல சித்த புருஷர்கள் என்னுள்ள இருந்து கொடுக்கக்கூடிய அனுபவங்கள்ல ஞானம் கிடைச்சது. ஞானம் கிடைச்சிருச்சுனாவேங்க யாரும் எதை பற்றியும் அடுத்தவங்களை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். நமக்கு என்ன வேலை, என் வேலை என்ன, இந்த பூமிக்கு எதுக்காக வந்திருக்கேன், அதுதான் ஞானம். அடுத்தவனை பற்றி பேசுறது, இவங்களை பற்றி பேசுறது, இதெல்லாம் ஞானம் இல்லை. அப்போ இந்த அனுபவம் கிடைக்க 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 என்னுள்ள ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டது. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து ஷிரடி பாபா வந்து முதல் காட்சி கொடுத்தாரு. அந்த நேரத்தில் ஒரு மாதிரி ரெண்டு நாள் நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நிலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஒருத்தர் ஒருத்தருக்கா சொல்ல ஆரம்பித்தேன். நிறைய பேருடைய அந்த எப்படி சொல்லுவாங்க, ஆகாஷிக் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய முக்காலம் அறிதல் வந்து எனக்கு அந்த பாக்கியம் இறைவன் பாபா கொடுத்தாரு. அதில் நான் எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ தான் நான் உணர்ந்தேன். நான் கூட நினச்சேன், நம்ம வந்து இப்படி ஃபேமிலியாக இருந்திருக்கலாமோ, அப்படி இருந்திருக்கலாமோ. இல்லை, உன் வேலை இது இல்லை, எல்லாத்தையும் உலகத்துக்கே நீ வந்து ஒரு குருவாக இருந்து நீ உன்னுடைய விஷயங்களெல்லாம் வெளியில கொண்டு வரணும். ஞானம்னா என்ன, சித்த நிலைனா என்ன அப்படின்னு கொண்டு வரணுன்றது தான் என்னுடைய நோக்கம்னு இறைவன் சொன்னார். அப்போது நானே எனக்குள்ள ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓ இதுதானா அதுதானா அப்படின்னும் போது ஒரு ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ண பண்ண, ஆராய்ச்சி நமக்குள்ள தானே இருக்கு, நாம மனிதர்கள் தானே. நான் யார் நான் யார் எதுக்காக வந்திருக்கேன், ஏன் இந்த பிறப்பு எதற்கு அப்படின்னு கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளேருந்து சொல்லுவான்.
ஆ.
உங்களுக்கும் எல்லாருக்குமே தான், இந்த வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் நான் யாருன்னு கேட்டுட்டே இருங்களேன், நீங்க யாருன்னு உனக்குள்ள இருக்க அந்த குரு ப்ரூஃப் பண்ணிடுவான். நீ இதுதான் இந்த குடும்பத்துக்காக வந்திருக்க, இல்லை இந்த உலகத்துக்காக வந்திருக்க, இல்லை வந்து தவஞானியா வந்திருக்க, இல்லை நீ சித்தரா வந்திருக்க. போட்டு சூட்டு போட்டவங்க கூட சித்தர் தான், புரியுதுங்களா? காவி உடை போட்டு உத்ராட்சம் போட்டு உட்கார்றவங்க சித்தர் கிடையாது. அவங்கள சித்தரா இருக்கலாம், ஆனா நார்மல் ஒரு பர்சன், ஒரு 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 மனிதர் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டவங்களும் சித்தர் தான். எனக்குள்ளேயும் பல சித்தர்கள் இருக்காங்க. நான் வந்து காவி உடை போட்டு உத்ராட்சம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய ஆத்மா பலம் பெற்றுச்சு, எனக்குள்ள ஆற்றல் இருக்குது, அதை வெளியில கொண்டு வரேன். இப்படிதான் நான் உணர்ந்தது. இப்போவும் நான் உணர்ந்துட்டு தான் இருக்கேன். நான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் வந்து அகந்தையில இல்லை.
ம்.
அந்த அகந்தை எனக்கு இல்லை. இன்னமும் இன்னமும் நிறைய விஷயம் எனக்கு சொல்லிக் கொடு இறைவா அப்படின்னு கேட்டுட்டு தான் இருக்கேன். நிறைய விஷயங்கள் இறைவன் எனக்கு சொல்ல சொல்ல தான் நான் பல பேருக்கு அதை சொல்றேன். பல பேருக்கு அது போய் சேருது. எனக்கு என்னை தேடி வரவங்களுக்கு தெரியும், பல பேருக்கு அது போய் சேருது. இப்படிதான் நான் ஞானம் அடைஞ்சது, எனக்குள்ள நான் இதை பண்ணது. ஆனா இந்த காமத்திலிருந்து கடவுள் அப்படின்றது வந்து அந்த சூடு, அந்த உடல் சூடு, பஞ்சபூத சக்தி, நீர், நெருப்பு, நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் வச்சுதான் நான் இப்ப ஆராய்ச்சி பண்றது. எனக்குள்ள பல ஆராய்ச்சிகள் இருக்குது, பல விஷயங்கள் எனக்குள்ள இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். அதனால இதுதான் என்னுடையது. பிறப்பின் நோக்கம் இதுதான். பிறப்பு இதுதானே, அப்போ இதை முடிச்சுட்டு தானே போகணும்.
ம்.
அது இறைவனோட கட்டளை தானே. நான் போய் திருப்பி போய் நான் ஒரு ஃபேமிலியோ அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. எனக்கு உனக்கு இதுதான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிட்டான் இறைவன். இதை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு ஒரு நூல் ஒண்ணு வரும், அந்த நூலை நம்ம பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். தியானத்தின் போதும் வரும். அந்த ஒரு blue colour light race மாதிரி நம்ம அப்படியே உள்ள அப்படியே பாயும். அந்த அதை பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் ஞானம்.
இப்ப நீங்க வந்து அந்த ஸ்டேஜ விட்டு வெளிய வந்துட்டீங்க. நான் தன்னை உணர்தல்ன்றது. அதே மாதிரி மத்த நாங்கள்லாம் வந்து உணரணும்னா, அதுக்கான வழிமுறைகள சொல்லுங்க.
சரியான கேள்வி கேட்டீங்க. இப்போ நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னா நீங்க உணரணும். நான் உணர்ந்துட்டேன், நீங்க உணரணும் அப்படின்னும் போது அப்போ ஒரு குரு தேவை, சரிங்களா? நிச்சயமா குரு இல்லாத பாதை வெற்றிடம். குருவோட தொடர்புல தான் நீங்க உணர முடியும். ஒரு குரு கிட்ட போயிட்டு நீங்க உட்கார்ந்து நான் இந்த வழிமுறை எப்படி பண்றது, என்ன பண்ணா எனக்கு செட் ஆகும் இது. ஏன்னா ஒரு சிலர் வந்து தியானம் பண்ணி சில பேருக்கு வந்து அது எக்ஸ்ட்ரீமா போய் அவங்களுடைய அந்த வைப்ரேஷன்லாம் வேற மாதிரி மாறிடும். ஒரு மாதிரி பித்து பிடிச்ச நிலைக்கெல்லாம் போயிடுவாங்க. நான் சந்திச்சிருக்கேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம்.
ம்.
அப்போ ஒரு குருவுடைய தொடர்பால நீங்க முதல்ல போய் அவர்கிட்ட கேட்டு, நான் இந்த மாதிரி தியானம் எத்தனை எவ்வளவு மணி நேரம் பண்ணணும், இதை வந்து இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, எந்த இடத்துல பண்ணணும், இல்லை நீங்க எனக்கு தீட்சை கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு குருவை நாடி போகணும். நாடி போகும்போது தான் உங்களுக்கு அவர் வழிமுறை சொல்லுவாரு. அப்ப நீங்க உங்களை உணரலாம். உணர்றதுக்கான இப்பவே நீங்க உணர்ந்திருப்பீங்க, எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. ஆனா அதை செயல்படுத்தி இருக்க மாட்டாங்க. உணர்ந்திருப்பாங்க, செயல்படுத்தி இருக்க மாட்டாங்க.
செயல்படுத்தணும்.
வெளியில அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு கணவன் மனைவியா இருந்தா கூட அவங்க வந்து ஒரு ஹை ஸ்பிரிச்சுவல்ல போயிட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனா அவங்க உணர்ந்திருக்க மாட்டாங்க. நார்மல் பர்சன் மாதிரி இருப்பாங்க. ஒரு சிவத்தன்மையில இருப்பாங்க, சிவனடியாரா இருப்பாங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி டிராவல் பண்ணுவாங்க. ஆனா அவங்க அதை உணர்ந்திருக்க மாட்டாங்க. ஏன் உணர்ந்திருக்க மாட்டாங்க அப்படின்னா, அங்க ஒரு குரு வேணும். குரு தான் சொல்வாரு, நீ இந்த மாதிரி ஆஹ் இதை உணர்றதுக்கான டைம் இது, நீ இந்த நேரத்துக்கு போ, இப்படி நீ உட்கார்ந்து தியானம் பண்ணு, உன்னால பண்ண முடியாது, ஒரு நாற்பது நிமிஷம் நீ பண்ணா கூட அதுல ஒரு செகண்ட் தான் உனக்கு அந்த தியானம் நிற்கும், அந்த நாற்பது நிமிஷம் பல இதெல்லாம் தாட்ஸ் எல்லாம் வரும் அப்படிலாம் அவங்க சொல்லுவாங்க.
உணர்.
அப்போ குருவிடம் போய் நீங்க உட்கார்ந்து அவர்கிட்ட கேட்டு அடுத்த கட்டத்துக்கு.
இதுதான் உங்களை நீங்க உணர்றது. நார்மலா போக முடியாதுங்க, போகக்கூடாது. ஏன்னா சில பேர் வந்து நான் ஒரு மணி நேரம் தியானம் பண்றேன்னு சொல்றவங்கலாம் அதெல்லாம் பண்ண முடியாது. பண்ணாலும் நமக்கு அப்படியே மைண்ட் ஃபுல்லா ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு மூணு நாள் நம்மளால எழுந்திருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு உடம்பு டயர்ட் ஆயிடும். அதெல்லாம் தியானம் இல்லை. தியானம் ஒரு பத்து நிமிஷம் பண்ணாலும் கரெக்டா நீங்க செய்யக்கூடிய வேலையை கவனத்தோட செஞ்சீங்கன்னா அதான் தியானம். அப்போ நீங்க உங்களை உணரலாம். உங்களை உணர்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தியானம், மெடிடேஷன்.
அப்ப தி
அடுத்தது
அந்த தியானம் வந்து எப்படி பண்ணணும்? எந்த டைம்ல பண்ணா கரெக்ட்டா இருக்கும்?
அதான் இப்போ நான் வந்து தியானம் பண்ணி இந்த டைம்ல பண் பொதுவா நீங்க இந்த டைம்ல பண்ணுங்க, அந்த டைம்ல பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றது இல்லை, யாரையுமே சொல்றது இல்லை, என்னை தேடி வரவங்களையும் நான் சொல்றது இல்லை.
அது இருக்கு. பொதுவா செய்யணும்னா.
அவங்க அவங்களுக்கு இப்போ வந்து ஃபாஸ்டான உலகங்க போயிட்டே இருக்குது. அதனால யாரும் உட்காந்துலாம் பண்றதுக்கெல்லாம் டைம் இல்லை. அப்போ அவங்களுடைய நேரப்படி நீங்க பண்ணுங்கன்னு தான் சொல்றேன் நான். நான் போதிக்கிறது தான், இந்த நேரத்துல உட்காருங்க, குரூப்பா உட்காருங்க அப்படின்லாம் நான் சொல்றதே இல்லை. உன்னுடைய ஆத்மா உனக்கு பலம் பெற போகுது, நீ இறைவன் அடைய போற, உன் சக்தி கூட போகுதுன்னா அது உனக்கு மட்டும்தான். நீ வந்து பஸ்லயும் பண்ணலாம், ட்ரெயின்லயும் பண்ணலாம், வீட்டில் உட்காந்து பண்ணலாம், ஏன் பாத்ரூம்ல கூட உட்காந்து பண்ணலாம், அந்த நேரத்துல கூட தியானம் பண்ணலாம். அதனால அவங்கவுங்களுடைய டைமிங் பார்த்து பண்றது தான் தியானம். அப்போ அவங்கள உணர முடியும். தியானம் வந்து இன்னைக்கே பண்ணி நாளைக்கே சித்தி கிடைச்சிருமானா கிடைக்காது. பல வருடங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு எட்டு மணிக்கு உட்காருங்கன்னா நாளைக்கே எட்டு மணிக்கு உட்காரணும். அந்த மாதிரி ஒரு வருஷம் தொடர்ச்சியா பண்ணீங்கன்னா தான் தியானம் சித்தியாகும். அப்போ நீங்கள் யார், நான் யார் அப்படின்ற தத்துவத்துக்கு வந்துடுவீங்க.
இப்போ பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரோட இது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுங்க, சீக்கிரம் எழுந்து நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்றாங்க. அது அந்த டைம் எப்படி உங்களுக்கு?
பிரம்மா
பண்ணலான்றீங்களா? எந்த டைம்ல வேணாலும் பண்ணலாம்.
பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது இப்ப எல்லாரும் தூங்குறதே பிரம்ம முகூர்த்தத்துல தான் தூங்குறாங்க.
ஆமா.
நைட் ஐடி ஃபீல்டெல்லாம் வேலை முடிச்சுட்டு நைட்டு
இல்ல நல்லா தூக்கம் வர டைம் தான் அந்த பிரம்ம முகூர்த்தமே.
ஆ அப்பதான் தூங்குறாங்க. அப்போ நம்ம எப்படி அந்த நேரத்துல பண்ண முடியும்? பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நீ எந்த இடத்துல உட்கார்றியோ அங்க தியானம் பண்ணு. நீ வந்து ஒரு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறியா, அது தியானம். நீ பத்து பேருக்கு உதவி பண்றியா ஹாஸ்பிட்டல்ல போய், அது தியானம். எனக்கு தியானம்னா இதுதான், சரிங்களா? பிரம்ம முகூர்த்தத்துல அப்பதான் உனக்கு தூக்கமே வரும், அப்பதான் அப்படியே சோர்வா இருக்கும்.
ம்.
அப்ப எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியுமா? உட்கார்ந்து ஏந்து வேணா உட்கார்ந்து அப்படியே சாமி ஆடிட்டு சாமி சா தூக்கத்திலே இருக்கலாமே தவிர.
இல்ல ஆக்சுவலா அந்த விஷயம் உண்மையான்னு கேட்கிறேன். அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல இது பண்ணா அந்த பிரபஞ்சமே வந்து நமக்கு உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ம்
அது உண்மையா? இல்ல அவங்களோட நம்பிக்கையா?
சூப்பர் சூப்பர் கேள்விங்க. இது வந்து எப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்துல மட்டும்தான் நம்ம பிரபஞ்சத்தை ஆற்றல் இருக்கா? இப்போ இந்த நேரத்துல பிரபஞ்ச ஆற்றல் இருக்கு, உணர வைக்க முடியும் என்னால.
உணர வச்சுட்டேன்னா இப்பவும் இருக்கு.
ம்.
நீங்களும் நானும் பேசுறதே அந்த பிரபஞ்சத்தோட சக்தியில தான் நம்ம பேசுறோம். இல்லைன்னா இங்க வந்து பேட்டி எடுக்கிறதும் நீங்க நானும் எவ்வளோ பேர் இருக்காங்க பேட்டி எடுக்க. ஏன் நீங்க வரணும்? ஏன் நான் உங்களுக்கு கொடுக்கணும்? நீங்க எங்கன்னா போய் கூட எடுக்கலாமே யாருன்னா. ஏன் என்ன எடுக்கிறீங்க? பிரபஞ்ச சக்தி எப்பவுமே நம்மளை சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்கு. நாம வெளியில போனாலும் தூங்கினாலும் வண்டியில போனாலும் இருந்துட்டே தான் இருக்கு. அதுக்குன்னு அது குறிப்பிட்ட நேரம், அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் மூணு நாற்பதுல இருந்து நாலு அதெல்லாம் இல்லவே இல்லை. பண்றவங்க பண்ணுங்க. நான் அதுக்கு அது பண்ணுங்க அந்த டைம்ல எல்லாம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
ம்.
அதனால பண்றவங்க பண்ணுங்க, அவங்கள நான் குறை சொல்லலை. அவங்களுக்கு அந்த ஆற்றலை இறைவன் கொடுத்துருக்காரு. அந்த மூணு நாற்பதுக்கு தானே அந்த சோல் முழிப்புக்கு வந்துடும். பண்றாங்கன்னா பண்ணட்டும். ஆனால் பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இப்பவும் இருக்கு, இந்த விஷய இந்த இடத்துலயும் இருக்கு, நமக்குள்ளேயும் இருக்கு, சுத்திக்கிட்டே தான் இருக்கு. பஞ்சபூத சக்தியில தான் நம்ம ஏங்குறோம், அது நம்மளை சுத்திக்கிட்டே தான் இருக்கு.